Bolero four wheel pickup ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனர், நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஃப்ரண்டில் ரெண்டு டயர் பட்டனு. எட்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அஞ்சு பத்துக்கு முன்ன பின்ன பேசிக்கலாம். பொலிரோ ஃபோர் வீல் பிக்கப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனர், நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஃப்ரண்டில் ரெண்டு டயர் பட்டனு. எட்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அஞ்சு பத்துக்கு முன்ன பின்ன பேசிக்கலாம். ஐடி பொலிரோ ஃபோர் வீல் பிக்கப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு ஓனர், நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். பேக்கில் ரெண்டு டயர் புதுசு, ஃப்ரண்டில் ரெண்டு டயர் பட்டனு. எட்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அஞ்சு பத்துக்கு முன்ன பின்ன பேசிக்கலாம். ஐடி.